அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஆடி மாதத்தில் அடுத்த அம்மன் சமயபுரம் மாரியம்மன் தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இரவில் நிகழும் இந்த கோவிலில் அதிசயத்தை பத்தி பார்த்துடலாமா? அநீதிகளையும் தீமைகளையும் அழித்து தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் பரிகார ஸ்தலமாக திகழக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் கோவிலை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். சமயபுரம் மாரியம்மன் கோவில் சுமார் 400 ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றை கொண்டதுங்க. சோழ மன்னர் ஒருவரால் தன் தங்கைக்கு சீதனமாக வழங்கப்பட்ட நகரம் மற்றும் கோட்டை இடிந்து வேம்புக்காடாக மாறிய பின்னர் அங்கு மாரியம்மன் கோவில் உருவானதாக நம்பப்படுகிறது. விஜயநகர மன்னர் விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் காலத்தில் அம்மன் கோவில் கட்டப்பட்டதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. 3 கோபுரங்கள் கொண்ட கோவில் வளாகம் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. வளாகத்தின் வடக்கில் அருள்மிகு விநாயகர் கோவில், தெற்கில் அருள்மிகு முருகன் கோவில், மேற்கில் ராஜகோபால சுவாமி சன்னதிகள் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலின் தல விருட்சமாக வேப்ப மரம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமான மற்றும் புகழ்பெற்ற அம்மன் கோவில்களில் இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலும் ஒன்று. பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தவும் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றவும் இங்கு வருகின்றனர். சித்திரை திருவிழா, ஆடி வெள்ளி, பூச்சொரிதல் விழா போன்றவை இந்த கோவிலின் முக்கிய விழாக்களாகும். இன்னைக்கு நீங்க சமயபுரம் கோவில் கிளம்புனீங்கன்னா ரொம்பவே அருமையா இருக்கும். ஆடி மாதம் அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் இங்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. மாங்கல்ய பலத்திற்காக சுமங்கலி பெண்கள் தாம்பூலம், வளையல், கண்ணாடி போன்ற மங்கள பொருட்களை இங்கு தானம் அளித்தால் அம்மனே இவற்றை பெற்றுக்கொண்டு ஆசீர்வதிக்கிறாள் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. இந்த கோவிலின் மண்டபத்தில் இரவில் படுத்து உறங்குபவர்களுக்கு அம்பாளின் கொலுசு சத்தம் கேட்கும் அதிசயம் இன்றும் நிகழ்வதாக சொல்லப்படுகிறது. என்ன சொந்தங்களே, சமயபுரம் மாரியம்மன் கோவிலை பற்றி இவ்வளவு சுருக்கமாக தெரிந்து கொண்டிருப்பீங்க நம்புறேன். உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மனை பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் நீங்க சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு போயிருக்கீங்க, இந்த கோவிலுக்கு இப்போ யாரெல்லாம் கிளம்புறீங்க, இல்ல நீங்க எந்த கோவிலுக்கு போக போறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.